தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பொது வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா, அதுவும் அரசியல் அப்படின்னு வந்துட்டோம் அப்படின்னா, நாம் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து தெளிந்து தான் வந்து கொஞ்சம் முக்கியமான நபர்கள் எல்லாருமே பேசுவாங்க பொது மேடைகளில். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ரஞ்சித் போன்ற முக்கிய இயக்குநர்கள் தாங்கள் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத ரொம்ப நிதானமாக யோசித்து தான் பேசியாக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ அவர் எடுக்கின்ற படத்துலையுமே பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த தலித்திய கருத்துக்கள் வைக்கிறார் அப்படின்னா, இப்போ கடந்த தங்கலான் போன்ற படத்துலையுமே சில விடயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம காணொலியாக வெளியிட்டு பேசியிருக்கிறோம். அப்படிலாம் இருந்தும் கூட தற்பொழுதைய சூழலில் இன்றைய தினம் வந்து வாழை அப்படிங்கிற மாரி செல்வராஜ் அவருடைய படைப்பில் வெளியாகிற அந்த படத்துக்கு ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி ஒன்று போயிருக்கிறாங்க. அங்கே பேசும்பொழுது சில தமிழ் தேசிய கருத்துக்களையுமே பேசியிருக்கிறாரு. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா இயக்குனர் ராம் போன்றவர்கள் தமிழ் தேசியத்திற்காக சில விடயங்களை பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர் சேர்த்து பேசுகிறார். ஸோ தமிழ் தேசியத்தை உச்சரிக்கிற நிலைமைக்கு ப. ரஞ்சித் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய அண்ணன் சீமான் அவர்கள் அந்த அளவுக்கு அவருக்கான ஒரு சப்போர்ட்டிவாக வந்து இந்த படத்தில் இருந்திருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து இதுலேயுமே வந்து சில ஒவ்வாத கருத்துக்கள் நமக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை, அதை நம்ம மறுக்கவும் கூடாது. ஸோ இப்போ நம்ம இதில் பார்க்க வந்து என்ன அப்படின்னா, கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரஞ்சித் அவர்களையுமே வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி தள்ளி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதையுமே பார்க்குறோம். இன்னும் எண்ணற்ற நபர்கள் 2026 தேர்தலுக்கு மிக தீவிரமாக வந்து கொண்டு இருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி அப்படிங்கிறதுமே நமக்கு இதெல்லாம் காமிக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாருமே தெரியும், ராஜ்நாத் சிங் போன்ற அமைச்சர்கள் இங்கே வந்தாங்க அப்படின்னுமே அது வந்து காயின் அந்த ஐயா கலைஞர் அவர்களுடைய அந்த நாணயத்தை வெளியிட அப்படின்னுமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த நிகழ்வுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு எதிர்விலையை பல கட்சிகள் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள் ஒரு காணொலியிலேயே தெளிவாக பேசுகிறாங்க. பாசிச பாஜகன்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிட்டு வந்து இங்கே வந்து மாதிரி மேடையில் ஏற்றி அவங்கள வச்சு இது மாதிரி வந்து காயின் வெளியிடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேள்விகளாகவே எழுப்பிடுறாரு. அந்த கூட்டணி கட்சிகளே இருந்தாலுமே ஒரு எம்எல்ஏ இருந்தாலும் கூடமே திமுக இது போன்ற செயலில் ஈடுபடுவது எங்களுக்கு துளியும் விருப்பம் இல்லை, துளியும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இன்றைய தினம் பேசியிருக்கிறாருங்க. ஸோ என்ன கூட்டணி கட்சியில் இருந்தாலுமே எதிர்நிலைப்பாடை எவ்வளோ ஸ்ட்ராங்காக எடுத்திருக்காரு. ஒருவேளை வருகின்ற காலத்தில், அதாவது ஐயா ஸ்டாலின் அவர்களே சொல்லுவார், ஒரே கட்சியில் ஒரே கூட்டணியில் நாங்கள் போனாலும் கூட 2026 தேர்தலுக்கு பிறகு 2026 தேர்தலுக்கு நாங்கள் எங்களுடைய கொள்கையில் உறுதியாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வரைக்குமே பேசியிருக்காரு. அப்படின்னா 2026 தேர்தலின் போது ஒருவேளை கூட்டணி வாய்ப்பு கூட இருக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வருதுங்க. சில கூட்டணியில் வந்து முடிவெடுத்ததுக்கு பிறகுதான் இந்த நாணயம் வந்து வெளியிடப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியுமே தொக்கி நிற்கிது. ஸோ இன்றைய தினம் செந்தில்வேல் போன்றவர்களும் பல முட்டுகள்லாம் கொடுத்து பார்த்தாங்க. என்னதான் முட்டுகள் கொடுத்தாலுமே அது ஏற்கும் வண்ணமாக இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜகவும் அதே போல் இந்த பக்கம் திமுகவும் 2026 ஒருவேளை திமுக கூட்டணி ஒரே கட்சியோட கூட்டணி இருந்தார்கள்னா விடுதலை சிறுத்தை கட்சி அந்த கட்சியோட கூட்டணியில் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்குது. நாம் தமிழர் கட்சியை பெரிதளவு எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. இன்றைய வரைக்குமே அண்ணன் சீமான் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்ததுக்கு ஒரு நன்றி அப்படிங்கிறது கொடுக்காமலே இருக்கிறார் அண்ணன் திருமா அவர்கள். ஸோ நாம் தமிழர் கட்சியை மிகப்பெரிய ஒரு எதிர்நிலைப்பாடு எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருவேளை அவர்கள் அதிமுக பக்கம் போகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா பாஜக இல்லாத ஒரு கூட்டணியாக ஒருவேளை திமுக பக்கம் வர இவர்கள் அதிமுக பக்கம் போகிறதுக்கான மிகப்பெரிய ஒரு சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதே போல புதியதாக கட்சி தொடங்கிய தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழரோடும் சேர்ந்து பயணிக்கின்ற வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்படி 2026 தேர்தலுக்கு முன்னாடி இந்த 2 வருஷத்துக்குள்ள எப்படி வேணாலும் கூட்டணி மாறலாம், இதெல்லாம் நிலையான கூட்டணி அப்படி சொல்லிட்டு எதையுமே நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறத இப்போ நடந்த இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நமக்கு காமிக்குதுங்க. ஐயா ஸ்டாலின் முதற்கொண்டு அந்த காக்கி பேண்ட் போட்டுட்டு வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற வரைக்குமே நம்ம கவனிச்சோம். இன்றைய தினம் மூலம் பார்த்துருப்பீங்க, கால்நடை மருத்துவத்திற்கான அந்த வாகனத்தை வந்து கொடுக்கும் பொழுது ஐயா மோடி அவர்கள் பசுமாடோடு நின்ற அந்த புகைப்படமும் அந்த அதில் வந்து அட்டாச் ஆகி வெளியே இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கூட்டணியுமே மாறலாம் அப்படிங்கிறதுல மாற்றுகிறது இல்லை மக்களை, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ 2026 தேர்தலில் நான் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை தலைமையாக வைத்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைக்க காத்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அங்கங்கே இருக்கின்ற செய்தியை வைத்து பார்க்க முடியுது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த கூட்டணிகள் அனைத்தும் மாறுமா அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு கருத்து தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகையும் படைப்போம். நன்றி, வணக்கம்.